மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு அதீத கனமழை என ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து வரும் நிலையில் வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள கடல் சீற்றம் மற்றும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை உருப்பெற்று புயல் சின்னமாக மாறியுள்ளது. நாகையிலிருந்து 880 கிலோமீட்டர் தொலைவில் புயல் மையம் கொண்டுள்ளது. இதனால் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுப்பெற்று நகரத் தொடங்கியுள்ளது. இதனைத் தொடர்ந்து நாளை முதல் மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு அதீத கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மைய இயக்குநர் பாலச்சந்திரன் அறிவித்தார். அதனைத் தொடர்ந்து மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர் மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் வானிலை ஆய்வு மையத்தின் எச்சரிக்கை மற்றும் கடல் சீற்றத்தின் காரணமாக மயிலாடுதுறை மாவட்ட மீனவர்கள் இன்று இரவு முதல் மறு அறிவிப்பு வரும் வரை கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் எனவும், ஆழ்கடலில் மீன்பிடிக்க சென்றிருக்கும் மீனவர்களுக்கும் தகவல் தெரிவித்து கரைக்கு திரும்பவும் மாவட்ட மீன்வளத்துறை சார்பில் உத்தரவிட்டுள்ளார். இதனால் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள தரங்கம்பாடி, சின்னூர்பேட்டை, சந்திரபாடி, தரங்கம்பாடி, குட்டியாண்டியூர், பெருமாள்பேட்டை, சின்னங்குடி, சின்னமேடு, பழைய ஆறு உள்ளிட்ட 28 மீனவ கிராம மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லவில்லை. 400 விசைப்படகுகள், 5000த்திற்கும் மேற்பட்ட ஃபைபர் படகுகள் பாதுகாப்பாக கரையில் வைக்கப்பட்டுள்ளன.